மின் கட்டணத்தை உயர்த்தும் திட்டமில்லை, தமிழக அரசு அறிவிப்பு. மசோதாக்களை நிறைவேற்ற நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். சிபிஐயை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கும் விவகாரம் ப. சிதம்பரம் தலைமையில் அமைச்சர்கள் குழு அமைப்பு. டெல்லி அருகே ரோதக்கில் தொடரும் வன்முறை, சர்ச்சைக்குரிய ஆசிரமத்தை இடித்து தள்ள நடவடிக்கை. வணக்கம். மின் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மின்சாரத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய மின்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் இதனை தெரிவித்துள்ளார். மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின் கட்டணத்தை உயர்த்துமாறு பரிந்துரை செய்திருந்தாலும் மின் கட்டணத்தை அரசு உயர்த்தாது என்று அவர் தெரிவித்துள்ளார். கூடுதல் கட்டணத்தை தமிழக அரசே செலுத்திவிடும் என்று அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த ஒரு வார காலமாக மின்வெட்டு இல்லை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சென்னையில் 2 மணி நேரமாக இருந்த மின்வெட்டு அறவே இல்லை என்றும் கிராமங்களில் 1 மணி நேரம் மட்டுமே மின்வெட்டு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் மின்வெட்டு அறவே நீக்கிவிடும் என்றும் தம் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வரும் அன்னதான திட்டம் நடப்பாண்டில் மேலும் 100 கோவில்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விதி 110 கீழ் அறிக்கை ஒன்றை வாசித்த அவர் இதற்கென 2,37,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்றார். இந்த ஆண்டு 1006 கோவில்களுக்கு குடமுழக்கு நடத்தப்படும் என்று கூறிய ஜெயலலிதா, ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள 1006 கோவில்களுக்கு 5 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
518 திருக்கோயில்களில் அன்னதான திட்டம் சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு வருகிறது. பக்தர்களின் வருகையையும் தேவையையும் கருத்திற்கொண்டு இத்திட்டம் மேலும் 100 திருக்கோயில்களுக்கு இந்த ஆண்டில் விரிவுபடுத்தப்படும் என்பதை பேரவைக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவில்களில் உள்ள விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாக்க தஞ்சை, நாகை, கரூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் 5,61,00,000 ரூபாய் செலவில் உலோக திருமேனிகள் பாதுகாப்பு மையங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். 49 கோவில்கள் 22 கோடி ரூபாய் செலவில் அதன் தொன்மை மாறாமல் புதுப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்து சமய அறநிலையத்துறையின் நேரடி ஆளுகையின் கீழ் கொண்டுவரப்படாத திருக்கோயில்களில் 20 ஆண்டுகள் பணிபுரிந்து 60 வயதினை நிறைவு செய்து ஓய்வு பெற்ற 2819 பூசாரிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் 750 ரூபாய் மாதாந்திர ஓய்வூதியம் 1000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் ஆண்டொன்றுக்கு 84,57,000 ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும்.
அமெரிக்காவின் சுதந்திர தேவி சிலைக்கு இணையாக மதுரையில் தமிழ்தாய்க்கு 100 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட சிலை ஒன்றும் தமிழ்தாய் பூங்கா ஒன்றும் நிறுவப்படும் எனவும் முதலமைச்சர் அறிவித்தார். அத்துடன் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த அயல்நாட்டு தமிழ் அறிஞர் G.U. Pope பெயரிலும் சீரா புராணத்தை இயற்றிய உமறு புலவர் பெயரிலும் ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தமிழர்களின் தொன்மை சான்றுகளாய் விளங்கும் சங்க இலக்கியங்களில் குறிப்பிட்டுள்ள மரம், செடி, கொடிகளுடன் தமிழ் தாய் பூங்கா ஒன்றும் அங்கு உருவாக்கப்படும். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து திருக்குறளை பிற நாட்டு அறிஞர்களும் பாமரர்களும் புரிந்து கொள்ள வழிவகை செய்தவரும் அயல் நாட்டு தமிழறிஞர் திரு G.U. Pope அவர்களின் தமிழ் தொண்டை போற்றும் வகையில் சிறந்த தமிழ் மொழி பெயர்ப்பாளர் ஒருவருக்கு G.U. Pope விருது வழங்கப்படும்.
சுதந்திர போராட்ட வீரர் வேலு நாச்சியாரின் பிறந்த நாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்றும் முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் பயன்பாட்டில் இல்லாத 3 ஏக்கர் நிலத்தில் பூங்கா ஒன்று அமைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். உணவு பாதுகாப்பு சட்ட மசோதா மற்றும் நில கையகப்படுத்துதல் சட்ட மசோதாவை நிறைவேற்றுவதற்காக நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் ஜெய்ராம் ரமேஷ், நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் குறித்து பிரதமரும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சருமே முடிவு செய்வார்கள் என கூறியுள்ளார். பட்ஜெட் கூட்டத்தொடரை முடக்கி எதிர்க்கட்சிகள் சிறப்பு கூட்டத்தை நடத்த ஒத்துழைப்பார்கள் என எப்படி எதிர்பார்க்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராஜ்நாத் சிங், உணவு பாதுகாப்பு சட்ட மசோதாவை தாங்கள் எதிர்க்கவில்லை என விளக்கம் அளித்துள்ளார். முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சட்ட மசோதாவை விரிவான விவாதத்துக்கு பிறகே நிறைவேற்ற வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியுடன் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மத்திய அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வி அடைந்து விட்டதாகவும் ராஜ்நாத் சிங் குற்றம் சாட்டியுள்ளார்.
इतनी फेलोर गवर्नमेंट, इतनी विफल सरकार शायद स्वतंत्र भारत के इतिहास में कभी नहीं रही है जैसी कि यह सरकार है। महंगाई बढ़ी है, हर प्रकार का संकट बढ़ा है।
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வில் உணவு பாதுகாப்பு சட்ட மசோதா மற்றும் நிலம் கையகப்படுத்துதல் சட்ட மசோதா ஆகியவற்றை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டிருந்தது. மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட உணவு பாதுகாப்பு சட்ட மசோதாவும் எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக முடக்கப்பட்டது. இந்த சட்டங்கள் அவசர சட்டங்களாக கொண்டு வரப்படும் என்ற தகவலை மத்திய அரசு மறுத்திருந்த நிலையில் நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் நடத்தப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
சிபிஐயை சுதந்திரமாக செயல்பட அனுமதிப்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு முடிவெடுக்க அமைச்சர்களை கொண்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. ப. சிதம்பரம் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் சுஷில்குமார் ஷிண்டே, வெளியுறவு அமைச்சர் சல்மான் குர்ஷித், சட்ட அமைச்சர் கபில் சிபல், பிரதமர் அலுவலக இணை அமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். சிபிஐக்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்குவது குறித்து இந்த அமைச்சர்கள் குழு ஆய்வு மேற்கொள்ளும். சிபிஐயை சுதந்திரமாக செயல்பட அனுமதிப்பது பற்றியும் லோக்பால் மசோதாவில் இந்த ஷரத்தை சேர்ப்பது பற்றியும் அமைச்சர்கள் தீவிர ஆலோசனை நடத்தி அறிக்கையை அரசுக்கு அளிப்பார்கள். நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு தொடர்பான சிபிஐயின் நிலவர அறிக்கையை திருத்திய விவகாரத்தில் சிபிஐ கூண்டில் அடைக்கப்பட்ட கிளியாக உள்ளது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்த கண்டன கருத்தை தொடர்ந்து மத்திய அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. டெல்லியை அடுத்த ரோத்தக்கில் வன்முறைக்கு காரணமான ஆசிரமத்தை இடித்து தரைமட்டமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. டெல்லியில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரோத்தக்கில் ராம்பால் என்ற சாமியாரின் ஆசிரமமே இடித்து தள்ளப்பட உள்ளது. ஆரிய சமாஜம் என்ற அமைப்புக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து ஆசிரமம் அமைக்கப்பட்டதாக புகார் எழுந்ததை அடுத்து இரு தரப்பினருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதல் வன்முறையாக வெடித்ததில் பேருந்துகள், லாரிகள் உட்பட ஏராளமான வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டதுடன் சில வாகனங்கள் தீ வைத்தும் எரிக்கப்பட்டன. வன்முறையில் ஈடுபட்டவர்களை கலைக்க போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 3 பேர் உயிரிழந்தனர். அங்கு மீண்டும் வன்முறை வெடித்ததை அடுத்தே ஆசிரமத்தை இடித்து தள்ள மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஆசிரமத்தின் உள்ளே இருப்பவர்கள் அனைவரும் வெளியேறும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
धारा 144 लगी हुई है, इसलिए आश्रम तुरंत खाली करें। आप लोग जहां जाना चाहते हैं आपको सुरक्षित पहुंचा दिया जाएगा।
ஆசிரமத்தை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்துள்ள சாமியார் ராம்பாலின் ஆதரவாளர்கள் அங்கிருந்து வெளியேற மறுப்பதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதையடுத்து ஆசிரமத்தை சுற்றிலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். எல்லை பாதுகாப்பு படை மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினரும் ஆசிரம பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளனர். காவல்துறையின் நடவடிக்கை எதிர்ப்பு தெரிவித்து ஆசிரமத்துக்குள் இருக்கும் 1000க்கும் மேற்பட்டவர்கள் போராட்டம் நடத்தி வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. சேப்பாக்கம் மைதானத்தில் 3 கேலரிகள் சீல் வைக்கப்பட்ட விவகாரம். பொதுப்பணித்துறை நோட்டீஸுக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை. சென்னையில் மின்சாரம் தாக்கி 4 பேர் உயிரிழப்பு. கட்டிட பணியின் போது நிகழ்ந்த பரிதாபம். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தின் கட்டிட உறுதி தன்மைக்கான சான்றிதழை ரத்து செய்ததற்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சேப்பாக்கம் மைதானத்தின் 3 கேலரிகளின் கட்டிட உறுதி தன்மைக்கான சான்றிதழை சென்னை மாநகராட்சி ரத்து செய்தது. சென்னை மாநகராட்சியின் இந்த செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மாநகராட்சி கட்டிட சான்றிதழை திடீரென ரத்து செய்யப்பட்டதால் கிரிக்கெட் போட்டிகளை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக அந்த மனுவில் கூறப்பட்டது.
வழக்கை விசாரித்த நீதிபதி கிருபாகரன் மற்றும் வேணுகோபால் ஆகியோர் அடங்கிய அமர்வு கட்டிட உறுதித்தன்மைக்கான சான்றிதழை ரத்து செய்து சென்னை மாநகராட்சி பிறப்பித்த உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்தனர்.
பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து செப்பாக் ஸ்டேடியம் முழுவதும் ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட்னு கொடுத்ததை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு நோட்டீஸ் இல்லாமல். அதை மறுத்து ஒரு ரிட் மனு இன்றைக்கி தாக்கல் செஞ்சுருந்தோம். இன்றைக்கி division bench Madras high court vacation சிட்டிங்கில் அந்த கேன்சலேஷனை வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. அதனால் இன்று ஈவினிங் 8 மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் டெல்லி டேர் டெவில்ஸ்க்கும் நடக்க போகிற கேம் எல்லா ஸ்டாண்டும் திறந்திருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம்.
இதுவரை நடைபெற்ற போட்டிகளுக்கு அனுமதி வழங்கிய மாநகராட்சி அதிகாரிகள் தற்போது மட்டும் அனுமதி மறுத்தது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். உயர்நீதிமன்ற உத்தரவால் Chennai Super Kings Delhi Daredevils அணிகளுக்கு இடையிலான இன்றைய போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் என்று தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் தெரிவித்துள்ளது. சென்னையில் மின்சாரம் தாக்கி 1.5 வயது சிறுமி உட்பட 4 பேர் உயிரிழந்த சம்பவம் உறவினர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமைந்தகரை முத்துமாரியம்மன் காலனியில் வசிக்கும் லட்சுமி தமது மகள் சாதனாவுடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். இரவில் புழக்கம் அதிகம் இருந்ததால் படுக்கை அருகே மின்விசிறி வைத்துள்ளார். ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த குழந்தை சாதனாவின் கை மின்விசிறியில் பட்டதால் குழந்தை மின்சாரம் தாக்கி இறந்துவிட்டது. காலையில் லட்சுமி கண் விழித்து பார்த்தபோது மின்விசிறி அருகே கிடந்த குழந்தையை தூக்கி உள்ளார். அப்போது குழந்தை இறந்து இருப்பது அறிந்து அலறி துடித்தார்.
கஷ்டக்குது, அப்படியே அப்படி படுத்த மாதிரியே இருக்குது குழந்தை. நான் இன்னும் ஃபேனில் இப்போ முட்டு குத்துனுக்குது குழந்தை அப்படின்ட்டு தூக்கி அப்படி திருப்பி பார்க்குறேன், இறந்துட்டு இருக்குது. ஃபேன் அப்படியே இருக்குது. ஆனால் குழந்தை எடுக்க பார்த்தா கரண்ட் ஷாக் அடிக்குது எனக்கு. கப்பன் ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு புள்ளைய தூக்கி பார்த்தா இந்த இடத்துலையும் கையெல்லாம் வெந்து போயிடுது.
நாளைக்கே 4-5 வாட்டி போயிடும் சார், கரண்ட்டே வர மாட்டேங்குது. அதனால் நாங்கள் கேட்டால் கம்ப்ளைண்ட் தந்தால் கூட எதுவுமே இது எடுக்க மாட்டேன்றாங்க. இந்த வெயில் நேரத்தில் இந்த ஓலை வீட்டில் இந்த மாதிரி ஓடு வீட்டிலலாம் இருக்க முடியாது எங்களால். அது சொன்னால் கூட ஒன்றுமே ஏற்றுக்க மாட்டேன். பக்கத்துலேயே கரண்ட் பாக்ஸ் வேறு இருக்குது, அதனால் அதுலேயும் அப்பப்போ புகை வரும்.
இதேபோன்று ஆதம்பாக்கத்தில் கட்டட வேலையில் ஈடுபட்ட 3 தொழிலாளர்களும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தனர். தங்கம் என்பவருக்கு சொந்தமான கட்டடத்தில் பணிபுரிந்த அவர்கள் இரும்பு கம்பியை தூக்கி சென்றபோது அது அருகில் உள்ள மின்சார கம்பியில் பட்டதால் மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். சென்னையில் ஒரே நாளில் 2 இடங்களில் நடைபெற்ற விபத்தில் மின்சாரம் தாக்கி 4 பேர் உயிரிழந்தனர். இதேபோன்று ராசிபுரத்திலும் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்தார். ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தில் இன்று முதல் வரும் 16ஆம் தேதி வரை ரயில்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி 13ஆம் தேதி இந்திய கடற்படைக்கு சொந்தமான கப்பல் பாம்பன் பாலத்தின் 121வது தூண் மீது மோதியது. இதனால் ஏற்பட்ட சேதம் தற்காலிகமாக இரும்பு கம்பிகளை கொண்டு சரி செய்யப்பட்டு ரயில் போக்குவரத்து தொடங்கியது. இந்நிலையில் தற்போது புதிய கான்கிரீட் தூண் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் திருச்சியில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் ரயில்கள் மண்டபம் ரயில் நிலையத்திலேயே நிறுத்தப்படுகின்றன.
மண்டபத்துக்கு பின்ன மண்டபம் வரைக்கும் தான் வந்துச்சு. மண்டபத்துக்கு அப்புறம் போகலேன்ட்டாங்க. கேட்டால் பாலம் ரிப்பேருங்கிறாங்க. நாங்கள் இப்போ குழந்தை குட்டிகளை வச்சுட்டு பஸ்ஸுக்கு மறுபடியும் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போது பஸ்ஸு ஏற்பாடு பண்ணலைங்க. ஆனால் ராமேஸ்வரம் வரைக்கும் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தால் நாங்கள் அந்த மண்டபம் வரைக்கும் டிக்கெட் எடுத்துருப்போம், அல்லது பஸ்லேயே போயிருந்துருப்போம்.
பாம்பன் பாலத்தின் 121வது தூணை சீரமைக்கும் பணிகள் 3 நாட்களுக்குள் முடிவடையும் என்றும் அதன் பிறகு ரயில் போக்குவரத்து சீரடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படைக்கு தயாரிக்கப்பட்ட புதிய கப்பலை இழுவை கப்பல் ஒன்று கொல்கத்தாவில் இருந்து மும்பை கார்வார் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லும் போது பாம்பன் பாலத்தின் தூணில் சேதம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. பள்ளிகளுக்கான பாட புத்தகங்கள் விநியோகம் மாநிலம் முழுவதும் தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு தமிழக அரசு சார்பில் வருடந்தோறும் பாட புத்தகங்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. அதன்படி இந்த ஆண்டிற்கான புத்தகங்கள் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் சார்பில் பல்வேறு பள்ளிகளுக்கு மொத்தமாக அனுப்பப்பட்டுள்ளன. அந்த புத்தகங்களை பள்ளிகளுக்கு பிரித்து அனுப்பும் பணி தற்போது தொடங்கியுள்ளது. அந்தந்த பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள் குறிப்பிட்ட மையங்களுக்கு சென்று புத்தகங்களை பெற்று செல்கின்றனர். ஜூன் 3ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் திறக்கப்படும் நாளன்றே மாணவர்களுக்கு புத்தகங்கள் விநியோகிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாமகவை தமிழக அரசால் தடை செய்ய முடியாது, GK மணி உறுதி. பாகிஸ்தான் இன நாய்களுக்கு ராஜபாளையத்தில் பயிற்சி, செல்ல பிராணிகளின் உரிமையாளர்கள் உற்சாகம். மோசடி செய்த சீட்டு நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஊர்வலம் நடத்திய மாணவர்களை போலீசார் தடியடி நடத்தி விரட்டி அடித்தனர். மேற்கு வங்கம் மற்றும் அசாம் மாநிலத்தில் 30,000 கோடி ரூபாய் வரை மோசடி செய்த சாரதா சீட்டு நிறுவனத்தை கண்டித்து ஜனநாயக மாணவர்கள் சங்கம் சார்பில் கொல்கத்தாவில் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தில் பங்கேற்ற சிலர் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க முயன்றதால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தினர். மாணவர்களும் திருப்பி தாக்கியதால் இருதரப்புக்கும் இடையே மோதல் வெடித்தது.
போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் பலர் காயமடைந்தனர். சீட்டு நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளவர்களை மேற்கு வங்க அரசு காப்பாற்ற முயல்வதாக குற்றம் சாட்டியுள்ள ஜனநாயக மாணவர்கள் சங்கம் அதற்காக தங்கள் மீது காவல்துறை ஏவப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளது. தமிழக அரசால் பாமகவை தடை செய்ய முடியாது என்று அக்கட்சியின் தலைவர் GK மணி தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் GK மணி உள்ளிட்ட 362 பேர் ராமநாதபுரம் நகர் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகி கையெழுத்திட்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த GK மணி, இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்தியாவில் தடை செய்யப்படவில்லை என்பதால் பாமகவை தமிழக அரசால் தடை செய்ய முடியாது என்றார்.
செய்தார்களோ அவங்க தண்டிக்கப்படணும். நாங்கள் நியாயம் கேட்டு போராடிட்டு இருக்கிறோம். நியாயம் கிடைக்கணும். கட்டாயம் நியாயத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். இதுவரையில் தமிழ்நாட்டில், இந்திய திருநாட்டில் எந்த அரசியல் கட்சியும் தடை செய்ததாக வரலாறு இல்லை, தடை செய்யவும் முடியாது.
இதனிடையே பாமக நிர்வாகிகள் மீது குண்டர் சட்டத்தில் வழக்கு தொடரப்பட்டதை கண்டித்து கும்பகோணம் அருகே மருத்துவக்குடி மற்றும் குலசேகர நீலூர் ஆகிய இரு கிராமங்களில் கருப்பு கொடி கட்டி அக்கட்சியினர் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். பாமக நிர்வாகிகள் மீது தொடரப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாகிஸ்தானை சேர்ந்த புள்ளி குத்தா என்ற நாய்களுக்கு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள தென்னந்தோப்புகளில் 27 வகை வண்ணம் கொண்ட புள்ளிக்குத்தா நாய்களுடன் சிப்பிப்பாறை என்ற நாய்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. கம்பீரமான தோற்றமும் எஜமானர்களுக்கு மிகவும் விசுவாசமாகவும் புள்ளிக்குத்தா நாய்கள் இருக்கும் என்று செல்ல பிராணிகளை வளர்ப்போர் தெரிவித்துள்ளனர்.
இந்த நாய் பேர் வந்து புள்ளி குத்தான்னு வச்சிருக்காங்க. ஆனா இந்த பேர் வச்சது வந்து பாகிஸ்தான்ல தான் வச்சிருக்காங்க இந்த நாய்க்கு. முறைப்படி பார்த்தீங்கன்னா இது நம்ம தமிழ்நாட்டோட பூர்வீகமான நாய். இது திருச்சி மாவட்டத்தோட நாய். இதோட ஹிஸ்டரியை படிச்சோம்னா நம்மளுக்கு தெரிய வருது. ஆனா இதை வந்து ஒரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்ன இந்த நாய் எங்கேருந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இதோட ஜீன் கூட இப்போ கிடையாது. இது வந்து நம்ம பஞ்சாப் ராஜஸ்தான்ல வந்து ஒரு 10% இருக்கு, பாகிஸ்தான்ல ஒரு 90% இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் ஏற்கனவே இந்தியாவில இருந்தது தானே. இப்போ இந்த நாயை வந்து சண்டைக்காக மட்டுமே பயன்படுத்துறாங்க அங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாய் வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு ஓனருக்கு வந்து நல்ல ஒரு விசுவாசமான நாய்.
அதிகபட்சமாக 90 கிலோ எடை வரை இருக்கும் இந்த புள்ளிக்குத்தா நாய் 25,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை விலை போகும் என்று அதன் பயிற்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் பகுதிகளில் உள்ள புள்ளிக்குத்தா நாய் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
கூடலூர் அருகே சுருக்கு வலையில் சிக்கி சிறுத்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்தது. நடுக்கூடலூரில் உள்ள தனியார் காப்பித் தோட்டம் ஒன்றில் கட்டப்பட்டிருந்த சுருக்கு வலையில் சிக்கி சிறுத்தை உயிரிழந்தது. 6 வயதான பெண் சிறுத்தை உயிரிழந்த சம்பவம் குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த வனத்துறை அதிகாரிகள் சிறுத்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தனியார் காப்பித்தோட்ட நிர்வாகத்திடம் மேற்கொண்ட விசாரணையில் முயல், மான் உள்ளிட்ட வனவிலங்குகளை பிடிப்பதற்காக சுருக்கு வலை வைக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. வனவிலங்குகளை வேட்டையாடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மனிதர்கள் சிந்தனைகளை வெளிப்படுத்துவதில் இன்றி அமையாதது மொழி. உலகமயமாக்கல் சூழ்நிலையில் பிற மொழிகளின் அவசியம் அதிகரித்து வருகிறது. இதனால் சென்னையில் ஆங்கிலம் மட்டுமில்லாமல் ஜப்பானிய மொழி கற்றுத்தரும் வகுப்புகளும் அதிகரிக்க தொடங்கியுள்ளன.
எண்ணும் எழுத்தும் இரு கண்கள் என்றார் வள்ளுவர். அத்தகைய மொழியின் அவசியத்தை உணராதவர்களே இல்லை எனலாம். எத்தனை மொழிகள் நமக்கு தெரியுமோ அத்தனை வாய்ப்புகள் நமக்கு உள்ளன. அந்த வகையில் பிற மொழிகளை கற்பதில் குழந்தைகள் மத்தியில் ஆர்வம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. ஆங்கிலம் என்று மட்டும் இருந்த காலம் போய் இன்று ஜாப்பனீஸ், சைனீஸ், ஜெர்மன் என்று பிற மொழிகளையும் எட்டி பார்க்க ஆரம்பித்துள்ளனர் நம் குழந்தைகள்.
மெட்ராஸ்லேயே வந்து 400 கம்பெனிஸ்க்கு மேலே இருக்குது. அப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் படிச்சுட்டு அந்த கம்பெனிக்கு வந்து ஈஸியாக ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது வேலைக்கு போகிறதுக்கு. அதனால் வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் படிக்கிறதுக்காக வராங்க. அதை தவிர இது ஒரு ஆட் அண்ட் பெனிஃபிட் தான்.
பிற மொழிகளின் அவசியத்தை கருத்தில் கொண்டு சென்னையில் மொழி பயிற்று நிறுவனங்கள் பல ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றன. உதாரணமாக சென்னையில் ஜப்பான் நாட்டு நிறுவனங்கள் பல செயல்பட்டு வருகின்றன. தொழில்துறையில் ஜாம்பவான்களாக இருக்கும் ஜப்பானியர்களின் மொழியை கற்றால் பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்க இது ஒரு கூடுதல் தகுதி என்கின்றனர் பயிற்சியாளர்கள்.
இப்போ நம்ம சில்ட்ரன் அண்ட் நம்ம வந்து ஜாப்பனீஸ் தெரிஞ்சிருந்ததுன்னா it's an added advantage apart from the curriculum education தவிர இந்த மாதிரி ஒரு ஃபாரின் லாங்குவேஜ், அதுவும் ஜாப்பனீஸ் தெரிஞ்சிருந்தா இப்போ வந்து ரொம்ப it's an advantageous factor. And also இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஜப்பானில் வந்துட்டு they are coming, they are having lot of tie-ups with India. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போது இந்தியா, நம்ம தமிழ்நாடு, சென்னையில் வந்து இந்த ஒரகடம், there are many places where lot of Japanese industries are coming actually. So இந்த காலகட்டத்தில் ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் கற்றுக்கிறது வந்து it is தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கும்போது it's very helpful and useful for kids.
ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளை கற்றவர்கள் மூளை சுறுசுறுப்பாக இருக்கும் என்பது அறிவியல் ஆய்வுகளின் முடிவு. 7 வயதிலேயே வேற்று மொழியை பயில ஆரம்பித்தால் தாய்மொழி போலவே பேசி எழுத முடியும். பார்க்க கடினமாக இருந்தாலும் ஜப்பானிய மொழி எளிமையாக உள்ளதாக கூறுகின்றனர் இதை பயிலும் மாணவர்கள்.
ஜாப்பனீஸ் படிக்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து காஞ்சின்னு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சும்மா அதில் ரொம்ப பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு ஸ்ட்ரோக் ஆர்டர்லேயே அதில் நிறைய மீனிங்ஃபுல்லாக பெரிய ஸ்டோரியே இருக்கும். அப்புறம் ஜாப்பனீஸ் வந்து தமிழ் பேட்டர்ன் மாதிரி ஜாப்பனீஸ் பேட்டர்னும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பார்க்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும்.
ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் எதுக்கு செலக்ட் பண்ணி சேர வச்சேன்னா, டு நோ ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கலாம், அப்புறம் ஃப்யூச்சர்லேயும் நல்லா யூஸ் இருக்கும். ஆல்ரெடி இவங்க வந்து இவங்க ஸ்கூலில் வந்து நிறைய ஃபாரின் லாங்குவேஜ் ஒரு ஜெர்மன் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இந்த லாங்குவேஜும் கற்றுக்கிட்டா it is like Tamil தான். பட் ஸோ அதை வந்து நல்லா டெவலப் பண்ணி வருவாங்க.
எதிர்காலத்தில் அந்நிய மொழிகளின் அவசியத்தை உணர்ந்துள்ள பெற்றோரும் தங்கள் குழந்தைகள் பிற மொழிகளை கற்க ஊக்குவிக்கின்றனர். உங்கள் குழந்தைக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழி தெரிந்திருக்கிறதா? நிச்சயம் மூளை படு சுறுசுறுப்பாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சன் செய்திகளுக்காக அபர்ணா ராமமூர்த்தி.
ஏற்காடு கோடை விழா மே மாதம் இறுதியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விழாவுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய சேலம் மாவட்ட ஆட்சியர் மகரபூஷணம் இதனை தெரிவித்தார். கோடை விழாவில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். 38வது மலர் கண்காட்சி புதுமையாக இருக்கும் என்றார் அவர்.
இந்த முறை 3 நாட்கள் செலிப்ரேட் பண்ணலாம்னு வச்சுருக்கோம். வழக்கம் போல எல்லா நிகழ்வுகளும் நடைமுறைப்படுத்தப்படும். கூடுதலாக அலுவலர்களை வந்து ஈடுபடுத்தி தங்களை புத்துணர்வாக்கம் பண்ணுவதற்காக விளையாட்டுகளை ஈடுபடுத்தலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோம்.
கோடை விழாவின் போது பள்ளி கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் அரசு ஊழியர்களை கொண்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்த மாவட்ட நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. கோடை விழாவின் போது ஏற்காடு மலைப்பாதையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விருதுநகர் அருகே சூலக்கரையில் தனியார் பள்ளி கட்டிடம் இடிந்து விழுந்ததில் பள்ளி மாணவன் ஒருவன் உயிரிழந்தார். சூலக்கரையில் இயங்கி வந்த KVS matriculation பள்ளியில் கட்டுமான பணிகள் நடந்து வந்தன. அப்போது திடீரென்று மேற்கூரை இடிந்து விழுந்ததில் கட்டிட தொழிலாளியாக வேலை பார்த்த 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் மாரி செல்வம் என்பவன் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தான்.
வேலைக்கு வந்தோம் சார். லீவுக்கு வேலைக்கும் அந்த லாப்ட்டு ஏர்மனம் இல்லாமல் போட்டனால லாப்ட்ல இருந்து தவறி கீழே விழுந்துட்டாங்க சார். நாங்கள்லாம் சாரத்தில் சரக்கு ஏற்றிக்கிட்டு இருந்தோம். அப்படியே எல்லாரும் சேர்ந்து விழுந்துட்டோம் சார்.
விபத்தில் காயமடைந்த 6 பேர் விருதுநகர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். பள்ளி கட்டிடம் இடிந்து விழுந்தது குறித்து விருதுநகர் சூலக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஆந்திர உள்துறை அமைச்சர் சபிதா ரெட்டி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததை அடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டி முறைகேடாக சொத்து குவிக்க உதவினார் என்பதே சபிதா ரெட்டி மீது கூறப்பட்டுள்ள புகார். இந்த வழக்கில் நான்காவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சபிதா ரெட்டி ஜூன் 7ஆம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என சிபிஐ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜெகன்மோகனுக்கு உதவியாக ஆந்திர மாநில அமைச்சர் தர்மனா பிரசாத் என்பவரது பெயரும் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள சபிதா ரெட்டி, தர்மனா பிரசாத் இருவரும் பதவி விலக முன்வந்தும் முதலமைச்சர் கிரண்குமார் ரெட்டி அதனை ஏற்கவில்லை. இந்நிலையில் ஊழல் புகாரில் சிக்கிய அமைச்சர்களை உடனடியாக பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு வலியுறுத்தியுள்ளார். அவர்களை பதவியில் இருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கும்படி ஆளுநர் நரசிம்மனை சந்தித்து அவர் மனு அளித்துள்ளார். முறைகேடாக சொத்து சேர்த்தது உள்ளிட்ட வழக்குகளில் சிக்கியுள்ள ஜெகன்மோகன் ரெட்டி தற்போது சிறையில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேசத்தில் 14 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து தீ வைத்து கொளுத்திய இளைஞரை காவல்துறை கைது செய்துள்ளது. தீவிர தீ காயங்களுடன் சிகிச்சை பெற்று வரும் சிறுமி உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு குறைவு என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மாவட்டத்தில் சம்பவம் நடந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக பிரதாப் சிங் என்ற இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார்.
देखिए, जहां तक लड़की को जब ये अस्पताल में लेकर आए हैं और अस्पताल में जो सूचना दी है उसमें यही बताया गया है कि लड़की ने आग लगा ली है और वो इलाज के लिए लाए हैं। नंबर 2, जब उसका मृत्युपूर्व कथन लिया है एग्जीक्यूटिव मजिस्ट्रेट ने, तो उस मृत्युपूर्व कथन में लड़की ने बताया है कि उस लड़के ने इसका हाथ पकड़ लिया था, जिससे ये हाथ छुड़ा करके भागकर आई थी।
சிறுமிக்கும் தனக்கும் கடந்த 2 ஆண்டுகளாக பாலியல் தொடர்பு இருப்பதாகவும் தீ வைத்ததற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்றும் அவன் போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் குறித்து விளக்கம் அளித்துள்ள மாநில உள்துறை அமைச்சர் உமா சங்கர் குப்தா, மக்களின் மனநிலை மாறாத வரை சட்டங்களால் குற்றங்களை தடுக்க இயலாது என போபாலில் தெரிவித்துள்ளார்.
अभी उस बच्ची के जो बयान और उनके पिताजी ने जो बयान दिए हैं, इसमें रेप की कोई बात नहीं कही है। छेड़छाड़ और परेशान प्रताड़ना देने की बात की है। अपराधी को गिरफ्तार कर लिया गया है। विवेचना में सारा मामला है सारा। अभी चूंकि वो लड़की ने आत्महत्या की कोशिश की है और जली है, इसलिए मेडिकली भी डॉक्टरों की रिपोर्ट्स का भी हमें इंतजार है। जहां जो भी घटना में जो भी तथ्य पाए जाएंगे वो सब धाराएं और क्योंकि अपराधी हमारी गिरफ्त में ही है, वो सारी धाराएं भी बढ़ाएंगे और सख्त से सख्त कार्रवाई करेंगे।
இந்த சம்பவத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் செய்தி தொடர்பாளர் முக்தார் அப்பாஸ் நக்வி, இதுபோன்ற குற்றங்களை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார்.
देखिए, कहीं पर भी इस तरह की अमानवीय घटना हो, इस तरह की जो है वो गैर इंसानी घटनाएं हों, उनको जो है वो किसी भी जीरो टॉलरेंस रखने की जरूरत है। इस पर किसी तरह का कोई समझौता नहीं होना चाहिए, चाहे कैसे भी लोग हों।
இதற்கிடையே டெல்லிக்கு அருகே ஃபரிதாபாத்தில் 14 வயதான மற்றொரு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அங்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இங்குள்ள அக்வன்பூர் கணபதி காலனியில் சகோதரியுடன் தங்கியிருந்த சிறுமியை ஹரிந்தர் என்ற நபர் வீட்டிற்குள் நுழைந்து பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக ஹரிந்தரை போலீசார் கைது செய்துள்ளனர்.